வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நமது செம்மைக்கு வழி சொன்ன அசோகவன சீதை. ராமாயணத்தில் குருவின் மேன்மைகளை விளக்குவது சுந்தரகாண்டம். அனுமனின் விண்வெளி பயணம் முதற்கொண்டு கண்டேன் சீதையை என்று ராமனுக்கு தெரிவிக்கும் வரைக்கும் உள்ள நிகழ்வுகள் சுந்தரகாண்டம். இந்த காண்டத்தின் கதாநாயகன் அனுமன். இவர் சந்திக்கின்ற துணை பாத்திரங்கள் ஆணவம் என்ற ராவணனும் சீதை என்ற ஜீவாத்மாவும். இதற்குள் அடங்கியுள்ள சிறப்புகளை புரிந்து கொண்டால் ராமாயணத்தின் அற்புதமான பகுதி சுந்தரகாண்டம் என்பது தெளிவாகும். அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்ட சீதை நமக்கு தந்த பாடம் என்ன என்பதை மகர்ஷி அருளிய வேதத்திரயத்தின் துணை கொண்டு சிந்திப்போம். சுகவனத்திற்கும் துக்கவனத்திற்கும் இடைப்பட்டது அசோகவனம். அமைதி பூங்கா, அமைதி திருநிலையம். கருவி கர்ணங்களை ஒடுக்கி அந்தர்முக திருஷ்டியில் ஆழ்ந்து பரத்தை நோக்கி கருத்தை செலுத்த முயல்பவருக்கு ஊக்கமளிக்கின்ற இடம் அசோகவனம். அசோகவனம் என்ற சொல்லின் உட்பொருள் என்ன என்றால், இலங்கை என்ற நமது உடலுக்குள் ராவணன் என்ற ஆணவத்தின் அடித்தளமான ஆத்மாவை தரிசிக்கவும் ஒரு ஞான வழி அசோகவனத்தில் அடங்கியிருக்கிறது. இதை சுட்டிக்காட்ட அனுமன் என்ற குரு தேவை என்பதே. அதாவது ஜீவாத்மா அடக்கம் பெற்றிருக்கின்ற இடம் அசோகவனம். இங்கு தேவக்கண்ணீரும் உண்டு, அரக்கிகளும் உண்டு. அதாவது புண்ணியமும் உண்டு, பாவங்களும் உண்டு. அனைத்தும் ஒருங்கே உள்ள கருமையம் அசோகவனம். ஆத்ம சாதகத்திற்கும் வையக வாழ்வில் பெறும் சுகத்திற்கும் அசோகவனம் ஒன்றே பொருத்தமான இடமாகும். ராவணன் முக்கிய அரசியல் தீர்வுகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்ற போது அசோகவனத்தில் தனிமையில் தவத்தில் ஆழ்ந்து முடிவெடுப்பது வழக்கம் என்று சொல்லப்படுகிறது.
மனம் ஒடுங்கி தவத்தில் ஆழ்ந்தால் பொருள் சார்ந்த வாழ்விலும் சரியான முடிவுகளை எடுக்கலாம், ஆத்ம சாதகத்திலும் மேன்மை பெறலாம். எனவே அருளுக்கும் பொருளுக்கும் கருமயமே சரியான இடம். ஆனால் ராவணன் செய்தது அரக்க தவம், ஆன்மீக தவம் அல்ல. எப்படி என்றால், சாதனை செய்வதற்காக, மற்றவரை வெல்வதற்காக, வலிமை பெறுவதற்காக, மனோசக்தியை பெருக்கிக் கொள்வதற்காக செய்பவை அனைத்தும் அரக்க தவம். மற்றவரை முன்னேற விடாது தானே முன்னணியில் நிற்க வேண்டும் என்ற வெறி அரக்க தவத்தின் விளைவு. இந்த அசோகவனத்தில் ஹனுமன் நுழைந்தவுடன் தான் மறைவதற்கு ஏற்ற ஒரு இடத்தை தேடிக்கொண்டான். அதாவது மறைவது என்றால் நான் என்ற ஆணவம் அற்ற இடம். அதற்கு வானலாவ உயர்ந்த மரக்கிளை ஒன்றில் ஏறி அனுமன் தன்னை மறைத்து கொண்டான். அதாவது ஆத்மாவை உணர்வதற்கு உச்சி மையமாகிய துரியத்தில் நின்று நான் என்ற ஆணவத்தை அழித்ததால் ஆத்ம தரிசனம் பெறலாம் என்பதே இந்த காட்சி நமக்கு தருகின்ற பாடம். அதாவது அவன் தன்னை மறைத்து கொண்ட பிறகு காண்பதற்கு அரிய காட்சி ஒன்றை கண்டான். அது என்ன? அவன் அமர்ந்திருந்த மரத்திற்கு கீழேயே துயரம் தோய்ந்த முகத்தோடு சீதை இருப்பதை கண்டான். துரியத்தில் நின்றான், மூலாதாரத்தில் ஜீவாத்மா இருப்பதை கண்டான். அற்புதமான ஒரு கருத்து. அனுமன் அமர்ந்தது மர உச்சியில், சீதையை கண்டது மரத்தின் அடியில், மூலாதாரத்தில். லௌகிக வாழ்க்கையின் அனுபவங்களை வெறுத்த ஆத்மாவாக பரம தரிசனம் தனக்கு கிடைக்கவில்லையே என்ற கவலை தோய்ந்த முகத்துடன் அமர்ந்திருந்தாள் சீதை. ஆத்ம சாதகத்தில் இருந்த சீதைக்கு சோகத்திலும் முகத்தில் சாந்தமும் தவமும் தேஜஸும் தவழ்ந்தது. கடும் தவசிகளாலும் காண்பதற்கரிய இத்தெய்வீக காட்சியை காணும் பேறு அனுமனுக்கே வாய்த்தது. அதாவது ஜீவாத்மாவை அறிவது அனைவருக்கும் சாத்தியமில்லை, குருவாகிய அனுமனுக்கே சாத்தியமானது.
அங்கே சீதை புறக்கணித்திருந்த ஆபரணங்கள் அந்த மரத்தில் தொங்கிக் கிடந்தன. சீதையின் ஜடை மினுக்கெடுக்கப்படாதிருந்தது. உண்டியையும் உறக்கத்தையும் அவள் மறந்திருந்தாள். ஆயினும் தெய்வீக பொழிவோ பாழடையவில்லை. இந்த காட்சி நமக்கு சொல்கின்ற சத்தியம் என்ன என்றால், இல்லம் துறந்து காட்டில் போய் தவம் செய்ய வேண்டியது இல்லை. இந்த சமுதாய சாக்கடையிலும் ஒரு மனிதர் சந்தனமாக மணக்க வாழ்க்கை பற்றிய தெளிந்த அறிவை பெற்றால் போதும். உறவுகளில் இருக்க வேண்டிய நெருக்கம், பொருட்களை கையாள்வதில் இருக்க வேண்டிய அறிவு, புலன் இன்பங்களை பயன்படக்கூடிய தெளிவு, இவையெல்லாம் இருந்தால் இல்லறத்திலும் ஞானம் பெற முடியும் என்பது பாடம். ராவணன் பல முறை பெண்களை அபகரித்து வந்திருக்கின்றான். அந்த பெண்கள் முதலில் கதறி அழுதாலும் பிறகு ராவணன் தந்த வசதி, பகட்டு, சுகபோகங்கள், ஆதிக்கம் போன்றவற்றில் மயங்கி ராவணனை ஏற்றுக்கொண்டார்கள். அவன் தாராளமாக வழங்கிய போகங்களை புறக்கணிக்க பலவீனமான மனமுடைய அந்த பெண்களால் இயலவில்லை. இன்றைய உலகத்திற்கு நாம் இதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, அழகான வீடு, car, modular kitchen, musical fountain water tub, பட்டுப்புடவைகள், தங்க வைர நகைகள், உயர்ந்த பதவி, பணியாட்கள், இவற்றையெல்லாம் நமக்கு காட்டி மயக்குகின்ற திரிசங்கு சொர்க்கத்தின் கதவுகளை ஆணவம் திறந்து காட்டிய உடனே இதுவரை கடவுளோடு வாழ்ந்திருந்த நமது ஆத்மா விழிகள் அகலவிரிய தன்னை மறந்த வேளையில் இதுவரை வெறுக்கப்பட்ட ஆணவம் நமது ஆத்மாவை நெருங்கி வருகிறது. இந்த வீடு உனக்குத்தான் என்று ஆணவம் சொன்னவுடனே, ஹாய் எனக்கா என்று மகிழ்ச்சியில் துள்ளியது ஆணவம். ஆணவம் ஆத்மாவின் தோள் மீது கை வைத்தது ஆத்மாவுக்கே தெரியவில்லை. இந்த தங்க வைர நகைகளெல்லாம் உனக்காகவே சிறப்பாக தயாரிக்கப்பட்டவை என்றவுடன், ஐயோ இவ்வளோமா எனக்கா என்று மனம் ஆனந்தித்த மயக்கத்தில் சிக்கிய தருணத்தில் ஆணவம் ஆத்மாவை அடிமைப்படுத்திவிட்டது. வாழ்க்கை அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையானது. இப்படி மனித மனம் ஆசைகளின் கைப்பாவையாகி சுகம் காண்கிறது என்பது நமக்கு சொல்லப்படுகின்ற பாடம்.
ஆனால் சீதையின் மனம் இப்படிப்பட்டதல்ல. ஆத்ம தரிசனத்திலே ஸ்திரமாக நிலைத்து நின்று மூலமாகிய பரமாத்மாவாகிய ராமனோடு ஒன்றி கலக்க வேண்டும் என்பதே அவருடைய குறிக்கோளாக இருந்தது. அரக்கிகள் சீதையை ராவனுக்கு உடன்படும்படி வேண்டினார்கள். எப்படியாவது இணங்க வைக்க முயற்சி செய்தார்கள். ஒரு பெண் ராவணனின் வம்சாவளியை எடுத்து சிறப்பித்தாள். அடுத்தவள் ராவணனின் பராக்கிரமங்களை பற்றி எடுத்துரைத்தாள். இன்னொருத்தி ராவணன் எப்படி 3 உலகங்களை வென்றான் என்ற சரித்திரத்தை பிரலாபித்தாள். இன்னொருத்தி அவனுடைய அழகான மாளிகையையும் குவித்து வைத்துள்ள செல்வங்களையும் பெருமை பேசி அதிசயித்தாள். இன்னொருவள் ராவணனோடு தான் துய்த்த அதிபோகத்தை பற்றி விவரித்தாள். இப்படி அரக்கிகள் ஊட்டிய அத்தனை ஆசைகளுக்கும் மைதிலி கொஞ்சமும் செவிசாய்க்கவில்லை. சீதை சொன்னால், நீங்கள் சொல்வது வாஸ்தவம்தான், உலக இயல்பும் அதுதான். ஆனால் என்னுடைய மனம் மாளிகைக்கும் மண் குடிசைக்கும் பேதம் காணவில்லை என்றாள். இந்த சம்பாஷணையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அனுமன் சீதையின் தெய்வீக தோற்றத்தை உள்ளபடி அறிந்த சிறப்பால் ராமதாசன் என்ற நிலையிலிருந்து குருஸ்தானத்திற்கு உயர்கிறான். குரு பரம்பரை எப்போதும் உலகுக்கு வழிகாட்டுவதற்கு தேவை என்பதால் தான் ராமனின் அவதார நிறைவில் ராமன் அனுமனை வைகுண்டம் அழைத்துச் செல்லவில்லை. குருவின் மூலம் ஆணவம் என்ற இருளில் மக்கள் அறிவென்ற வெளிச்சத்தை பயன்கொள்ளும் பக்குவம் பெற வேண்டும் என்பது நமக்கு சொல்லப்பட்ட பாடம். ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குகின்ற அசோகவன பக்குவம் சீதைக்கு கெட்ட பின்பு வந்த ஞானம். எப்படி என்றால், வனவாசத்தில் 13 ஆண்டுகள் எதற்குமே ஆசைப்படாத சீதை 14ஆம் ஆண்டின் துவக்கத்தில் பொய்மானுக்கு ஆசைப்பட்டதால் வந்த விளைவுதான் ராமன் என்ற பரம்பொருள் விலகிச் செல்ல ராவணன் என்ற ஆணவம் சிறையெடுத்தது. இந்த நிகழ்வு நமக்கு தந்த பாடம் என்ன என்றால், பருவமெய்திய 14ஆம் வயதில் புலன் கவர்ச்சி என்ற ஆசைகள் தோன்றுகின்றன. ஆசை வந்த மனதில் ஆண்டவன் விலகிவிடுகின்றான். இந்த காட்சியை கவிஞர் கண்ணதாசன் ஒரு பாடலிலே அற்புதமாக இரண்டு வரிகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார். வயது வந்த பிறகு நெஞ்சில் மயக்கம் வந்தது, அங்கு வாழ்ந்திருந்த தெய்வம் கொஞ்சம் விலகிச் சென்றது என்று அந்த வரிகள் அமைந்திருக்கின்றன.
ஹனுமன் என்ற குரு சீதை என்ற ஜீவாத்மாவின் புனிதத்தை உணர்ந்து அசோகவனத்தில் இருப்பதை கண்டுபிடித்து ராமன் என்ற பரமாத்மாவோடு இணைவதற்கு தூது சென்று கண்டேன் சீதையை என்று வெற்றிகரமாக முடித்து வைத்தது சுந்தரகாண்டம். உலக மக்களை செம்மையாக்கி சுகமான வாழ்வுக்கு வழிகாட்டியவள் அசோகவன சீதை என்பதை உணர்ந்து பயன்கொள்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.